கடல்களும் அதன் நிறங்களும் சுவாரஸ்ய தகவல்கள். அதாகப்பட்டது இந்த செங்கடல், கருங்கடல் இது மாதிரி பெயர்களை அதிகமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிக்கவும் கூட செஞ்சிருப்போம். ஆனால் இந்த வெள்ளைக்கடல், மஞ்சள் கடல் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கே பாரு, நீ வந்தது வராதுமா கிறுக்குத்தனமா எதை எதையோ பேசி எங்களை வந்துட்டு மண்டை குழப்பி விட்டுறலாம் அப்படின்ட்டு நீ நினைக்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. அதெல்லாம் இங்கே நடக்காது அப்படின்னு சொல்றீங்களா? சரி, ஓகே, இருக்கட்டும். அதாகப்பட்டது முதல்ல இந்த வெள்ளைக்கடல் அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன வெள்ளைக்கடல்? ஆமாங்க, ஒயிட் சீ, ரைட்டு. இந்த பேரை அதிகமாக நாம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இது ஆர்டிக் பெருங்கடல்ல ரஷ்யாவோட வடமேற்கு பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த கடல் வருஷத்தோட பெரும்பாலான நாட்கள்ல பனி படர்ந்து அப்படியே வெள்ளை வெள்ளையோர்னு பால் மாதிரி அழகா காட்சி கொடுக்கும். இதனாலதான் இந்த கடலுக்கு ஒயிட் சீ அப்படிங்கிற பேரு வந்துச்சு. அடுத்ததா செங்கடல், அதுவும் இங்கிலீஷ்லயும் சொல்றேன் ரெட் சீ. ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த கடல் ரெட் சீ அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கடலோட கிழக்கு கரையில ஏமன், சவுதி அரேபியா இது மாதிரியான நாடுகளும், மேற்குல சூடான், ஜிபுதி, எகிப்து, எரிட்டீரியா இந்த மாதிரியான நாடுகளும் இருக்கு. சில நேரங்கள்ல இந்த கடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் மூலமா அலைகள் சிகப்பு நிறத்துல காட்சி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இந்த கடலை செங்கடல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதைத்தான் விஞ்ஞானிகளும் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா மஞ்சள் கடல். கிழக்காசியா இல்லைன்னா கொரியாவுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த கடல் தான் மஞ்சள் கடல். அதாவது கொரிய வளைகுடா அதுக்கப்புறம் சீனாவுக்கு இடையே இருக்கக்கூடிய கடல் பகுதியை தான் நம்ம மஞ்சள் கடல் அப்படின்னு சொல்றோம். சரி, மஞ்சள் நதியோட மஞ்சள் நிற தண்ணீர் இந்த கடல்ல கலக்கிறதுனாலதான் இந்த கடலுக்கு மஞ்சள் கடல் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சொல்றாங்க. இந்த தண்ணீர்ல வண்டல் மற்றும் மணல் அதிக அளவில் இருக்கிறதுனால தண்ணீர் வந்துட்டு மஞ்சள் நிறமா மாறி காட்சி கொடுக்குதுன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால மஞ்சள் நிறத்துல இந்த கடல் நமக்கு கண்ணுக்கும் தெரியுது. அடுத்ததா கருங்கடல். ஆசியா மற்றும் ஐரோப்பாவுக்கு இடையிலான கடல் தான் கருங்கடல். இந்த கடலை சுத்தி மேற்கே ரோமானியா, அதுக்கப்புறம் பல்கேரியா, கிழக்கு பகுதியில ஜார்ஜியா மற்றும் ரஷ்யா, வடக்கு திசையில உக்ரைன், தெற்கு திசையில துருக்கி, இது மாதிரி ஆறு நாடுகள் அமைஞ்சிருக்கு. இந்த கடலோட தண்ணீர் கருப்பு நிறத்துல இருக்கிறதுனால இந்த கடலுக்கு கருங்கடல் அப்படின்னு பெயர் வந்துச்சு. இது மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களை வீடியோக்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம Q seven சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.